ரொம்ப நன்னா நன்னா பார்த்து சொன்னேன் சார். ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது உங்கள்கிட்ட பேசினது.
சார் சொன்ன எல்லாமே எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக இருந்துச்சு. எனக்கு உடம்புல உள்ள பிரச்சனை, எனக்கு காலில் அந்த ஒரு வருஷத்துக்கு அடிபட்டது எல்லாம் கரெக்டாக சொன்னார்.
கடகம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. கடகம் ராசிக்குரிய புனர்பூசம், பூசம், ஆயில்யம் ஆகிய நட்சத்திரத்தினருக்கான பலன்களை இங்கு காணலாம். புனர்பூசம் உதவிகள் கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதரவுகள் மற்றும் உதவிகள் கிடைக்கும் நாள். நீங்கள் எதிர்பார்த்த சில விஷயங்கள் சாதகமாக நடந்து முடியும். குடும்பத்திலும் பணியிலும் தொழிலிலும் நல்ல முன்னேற்றம் காணலாம். பணியிடத்தில் உங்கள் மேலதிகாரிகள் உங்கள் முயற்சிகளை கவனிக்கக்கூடும். உங்களின் புதிய யோசனைகள் மற்றும் வேலைப்பற்றுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற வாய்ப்புகள் உருவாகலாம். தொழில் செய்பவர்களுக்கு நல்ல வளர்ச்சி கிடைக்கும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த சில பிரச்சனைகள் இன்று தீரக்கூடும். வாடிக்கையாளர்களின் ஆதரவு அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கைக்கு வரும். வங்கி மற்றும் முதலீடுகளின் மூலம் வருவாய் கிடைக்கும். குடும்பத்திலும் மகிழ்ச்சி நிலவும். உறவினர்கள், நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து தேவையான உதவிகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக பிரிந்து இருந்த உறவினர்கள் திரும்பிப் பேசக்கூடும். திருமணம், குழந்தை பேறு போன்ற நற்செய்திகள் கேட்கலாம். உடல் நலம் சிறப்பாக இருக்கும். சிறு சிறு உடல் பிரச்சனைகள் இருந்தாலும் அவை நாளடைவில் சரியாகும். ஆரோக்கியமான உணவு மற்றும் உடற்பயிற்சி அதிக முக்கியத்துவம் பெறும். பரிகாரம்: காமாட்சி அம்மன் அல்லது லட்சுமி தேவி வழிபாடு செய்யவும். ஏழைகளுக்கு உணவு வழங்கவும். பூசம் வாய்ப்புகள் உண்டாகும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். எதிர்பாராத நேரத்தில் உங்களுக்கு நல்ல சந்தர்ப்பங்கள் உருவாகும். பணியில் நீங்கள் நினைத்ததை செயல்படுத்தும் நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும். உங்கள் திறமை வெளிப்பட்டு மேலதிகாரிகள் ஆதரிக்கக்கூடும். குழு பணிகளில் உங்கள் பங்களிப்பு அதிகரிக்கும். புதிய வேலை வாய்ப்பு தேடி வருபவர்கள் எதிர்பார்த்த இடத்தில் இருந்து நல்ல தகவல்கள் பெறலாம். தொழில் செய்பவர்களுக்கு புதிய முதலீடு செய்வதற்கான நல்ல நாள். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்களின் ஆதரவு அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கையில் கிடைக்கும். நீண்ட நாட்களாக ஏற்பட்டிருந்த நிதி பிரச்சனைகள் குறையும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணலாம். உறவினர்களுடன் இருந்த சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் நீங்கும். கணவன் மனைவிக்குள் அன்பு அதிகரிக்கும். குடும்பத்தினரால் உற்சாகமான சூழ்நிலை உருவாகும். உடல் நலம் சிறப்பாக இருக்கும். நீண்ட நாட்களாக இருந்த உடல் பிரச்சனைகள் குறையும். மனநிலையும் உற்சாகமாக இருக்கும். பயணங்கள் பலனை தரக்கூடும். பரிகாரம்: தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யவும். வித்வான்களுக்கு பண்டிதர்கள், ஆசிரியர்கள் உபயோகமான பொருட்கள் அன்பளிக்கவும்.
ஆயில்யம் செல்வாக்கு அதிகரிக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு அதிகரிக்கும். உங்கள் கருத்துக்களுக்கு, ஆலோசனைகளுக்கு முக்கியத்துவம் கிடைக்கும். பணியில் உங்கள் திறமை வெளிப்படும். நீங்கள் எடுத்துக்கொண்ட செயல்கள் வெற்றியாக முடியும். உங்கள் அனுபவம், அறிவு காரணமாக மற்றவர்கள் உங்களை மதிப்பார்கள். மேலதிகாரிகள் உங்கள் வளர்ச்சியை ஊக்குவிப்பார்கள். புதிய பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. தொழில், வியாபாரத்தில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் உங்களை நாடுவர். பங்குச்சந்தை, முதலீடுகள் தொடர்பாக இருந்த சந்தேகங்கள் தெளிவாகும். வணிக ஒப்பந்தங்கள் சாதகமாக அமையும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணலாம். உறவினர்களிடையே உங்கள் மதிப்பு உயரும். உங்கள் ஆலோசனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும். உங்கள் உதவியால் குடும்பத்தினருக்கு பல நல்ல விஷயங்கள் நடக்கும். உடல் நலம் நல்லதாக இருக்கும். அதிக வேலைப்பளுவால் மன அழுத்தம் அதிகரிக்கக்கூடும். ஆரோக்கியமான உணவு மற்றும் போதிய ஓய்வை உறுதி செய்ய வேண்டும். பரிகாரம்: அனுமான் வழிபாடு செய்யவும். கோயிலில் எண்ணெய் விளக்கு ஏற்றவும்.